Peru அப்படிங்கிற நாட்டில் tsunami எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் கிடையாது, 13 அடி உயரத்துக்கு எழுந்திருக்கக்கூடிய ஆழி பேரலை மாதிரியான ஒரு பெரிய அலையை பார்த்து மக்கள் வந்து அரண்டடிச்சு ஓடி இருக்காங்க. அந்த காட்சிகள் முழுவதுமாக பார்க்க போறோம். இந்தியாவினுடைய rajastan பக்கத்துல சரஸ்வதி நதியினுடைய நீரூற்றை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று வெளியாகுது. அந்த வீடியோக்குள்ள இருக்கக்கூடிய ரகசியம் என்ன? மூன்றாவது, யூகே London மாதிரியான நகரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கோல்டாக இருக்குங்கிறாங்க. அங்கெல்லாம் குளிர் சர்வசாதாரணம் தானே அப்படின்னு கேட்டால் ஒரு குழந்தை ஒன்று இறந்து போச்சு. வெறும் 7 மாசமே ஆன குழந்தை. என்னதான் நடந்துகிட்டு இருக்கு இந்த உலகத்தில்? 2025 இதை விட மோசமாக இருக்க போகிறதா அப்படிங்கிற பெருத்த கேள்விகளுக்கான பதில் தான் இந்த வீடியோ. வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது PRASATH signature.
Yacila en estos momentos.
பெருநாடு, இந்த நாட்டை பொறுத்தளவில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது, அமேசான் காடுகளை அழிக்காதீங்க. அந்த காடுகளை அழிக்கிறதுல பெருநாடு ரொம்ப பெரிய அளவில் முன்னேறி போயிட்டு இருக்கு. எப்படி மரங்களை வளர்க்குறதுல இல்லை, அழிக்கிறதுல முன்னணியில் போயிட்டு இருக்குங்கிறாங்க. ஸோ பெருநாட்டுக்கு கொடுக்கப்பட்ட வார்னிங் அப்படிங்கிறது முடிஞ்சு போச்சு. பெருநாடு கூடிய விரைவில் இல்லாமலே போயிடும் அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே கடந்த வீடியோக்களில் நம்ம இந்த சவுதி அரேபியாவில் ஒட்டகங்கள் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சி, பெரிய அளவில் பாலைவனத்தில், சகாரா பாலைவனத்தில் மழை பொழியக்கூடிய காட்சி, இது எல்லாமே நம்ம பார்த்துருந்தோம். துபாயில் வந்து அதீத மழை பெய்யக்கூடிய காட்சிகள், 3 நாட்களாக பெய்த மழை, இது எல்லாமே நம்ம வீடியோக்களாக காண்பிச்சிருந்தோம் மக்களுக்காக. இப்போ இந்த பெருநாடு தொடர்பான வீடியோக்களையும் பார்த்துட்டு வாங்க. இந்த காட்சிகள் ரொம்ப கோரமாகவே இருக்கு.
Miércoles. Ay, Dios.
2004, 2016 இந்த ஆண்டுகளில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய tsunami அப்படிங்கிறது இந்த டிசம்பர் மாதம் வந்தாலே எல்லாருமே பயந்துட்டு தான் இருப்பாங்க. இந்த டிசம்பருடைய லாஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்தியாவிலையும் சரி உலக நாடுகளையும் சரி ரொம்ப பெரிய அளவில் அச்சத்தில் ஆழ்த்தியிருக்கு. குறிப்பாக மார்கழி மாதம் நம்ம ஊரில் பனி இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் இப்போ ஜனவரி வரைக்கும் அது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. நிறையா பேர் ENT டாக்டரை தான் அதிகமான அளவில் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்காங்களாம். குழந்தைகள் முதற்கொண்டு பெரியவர்கள் வரைக்கும் புதிது புதிதாக காய்ச்சல்கள் மூட்டு வலியோடு வந்துகிட்டு இருக்கு. ஒரு காய்ச்சல் வந்தது அப்படின்னா 10லேருந்து 12 நாட்கள் வந்து இருக்கு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய வைரல் ஃபீவர்னு டாக்டர் சொல்றாங்க. ஸோ இப்படி காலநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது எழுந்துக்கிட்டே இருக்கு. அப்போது இந்த பெருநாட்டை பொறுத்தளவில் அவங்க என்ன சொல்றாங்க, மக்களை பொறுத்தளவில் மரங்களை வளருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லாட்டி இந்த மாதிரியான அழிவுகளை தான் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்சிகளை காத்து பயமுறுத்தி பயமுறுத்தி இப்போ ஸ்கூலில் கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்காங்களாம். சரி, பெருநாட்டில் இருக்கக்கூடிய போர்ட் வந்து 91 போர்ட்டை மூடி இருக்காங்களாமே. அது மட்டும் இல்லை, 13 அடிக்கு tsunami அலை ஏற்பட்டதுனால வந்து மக்கள் எல்லாமே வந்து அந்த லிமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைநகர் இருக்காமே, அந்த தலைநகர்லேருந்து ஒரு 700 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே ஓடக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்தோமே. இப்போ அந்த பெருநாட்டினுடைய நிலை என்ன அப்படின்னு கேட்டால் பலி எண்ணிக்கை 10 அப்படிங்கிற அளவில் இருக்குது அப்படிங்கிறாங்க. பெரிய அளவிலான மக்கள் வந்து சேதாரம் அப்படிங்கிறது அந்த கடற்கரை மக்கள் வாழக்கூடிய பகுதியிலிருந்து அந்த கடற்கரைங்கிறது ரொம்ப தொலைவில் இருக்குது. இதே பெருநாட்டினுடைய மிக முக்கியமான நகரங்கள் மீது தாக்குதல் நடத்தி இருந்ததுன்னா பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கும், மக்கள் நிறைய பேர் இறந்து போயிருப்பாங்க. இப்போ டூரிஸ்ட் போனவங்க மட்டும்தான் பெரும் எச்சரிக்கையை எடுத்து பெருநாட்டில் இருக்கக்கூடிய டூரிஸ்ட் வந்து அந்த இடத்த விட்டு வெளியேறி ஓடி வந்திருக்காங்க. ஏன்னா ஆழிப்பேரலை உள்ளே போயிட்டு வெளியில் வர்றதை அதை பார்த்துருக்காங்க ஏற்கனவே, அதனால இப்போ அதை விழிப்புணர்வோடு அணுகியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக கடற்கரை நகரங்களாக இருக்கக்கூடிய லோபிட்டோஸ் அண்டு மான்கோரா அப்படிங்கிற அந்த நகரங்கள் தான் பெருத்த சேதாரமாயிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கு. இது நடந்தது என்னவோ டிசம்பர் மாதம் 29, 30 தான். பட் அதனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது இப்போ ஜனவரி மாதத்தில் பெரிய அளவில் இருக்க போகுது. டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கடல் அலையினுடைய வீச்சு அப்படிங்கிறது ஜாஸ்தி ஆகிட்டே போகுது அப்படிங்கிறாங்க. காற்றும் வேகமாக அடித்து கொண்டு இருக்கிறது. பெருநாட்டுக்கு யாரும் சுற்றுலா செல்ல வேண்டாம் அப்படிங்கிற அறிவிப்பையும் இந்த இடத்துல சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. இன்னொரு புறம் என்னன்னா, ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில தென் அமெரிக்காவினுடைய மேற்குல chile அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடு இருக்கு. அதாவது பனாமாவுக்கு வடமேற்குல சரியாக 6.2 ரிக்டர் அளவுக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த நிலநடுக்கத்தால chile நாட்டில் மொத்தமாக இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே அல்லு சில்லா இருக்காங்க. ஏற்கனவே இந்த மாதிரியான நிலநடுக்கங்கள்லாம் ஜப்பான் மாதிரியான இடங்கள்ல தான் அதிக அளவில் இருக்கும். அதற்கேற்ற மாதிரி அவங்க தகவமைச்சு வீடுகள் கட்டியிருப்பாங்க. இப்போ இந்த தென் அமெரிக்கா நாடுகள்லையும் இது பரவிட்டு இருக்கு அப்படிங்கும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ரொம்ப பெரிய அளவில் ஷாக்கான ஒரு செய்தியாகவும் வாழ்வதற்கு தகுதியற்ற நகரமா chile உள்ளிட்ட நகரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பேசுபொருளாக மாற்றிருக்காங்க.
ஜனவரி மாதம் புரட்டி எடுக்க போகுதா அப்படிங்கிற பெருத்த பயத்தோடைய வாழ்க்கையை நகர்த்த வேண்டியது இருக்குது. 2025 ஆரம்பமே அமக்கலம் தான். இதை விட பிரிட்டனில் ரொம்ப சோகமான ஒரு நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு. ரொம்ப பெரிய அளவிலான குளிர் அப்படிங்கிறது. நீங்கள் காரை வெளியில் நிப்பாட்டி வச்சுருந்தீங்க அப்படின்னா காரை உடச்சி தான் எடுக்கணும் போல், அந்த அளவுக்கு பனி சூழ்ந்து வந்து கார் வந்து மாறி போயிடுச்சு. ஸோ நீங்கள் ஒரு பொருளை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கான எந்த வாய்ப்புமே அந்த இடத்துல இல்லை. நீங்கள் காஃபியை ஆற்றும் போது எப்படி இங்கிலாந்தில் இருக்கக்கூடியவங்க என்ன சொல்கிறாங்க, London இல் இருக்கிறவங்க காஃபியை சூடாக குடிக்கணும்னு சொல்லி ஆற்றும் போது காஃபி வந்து ஃப்ரீஸ் ஆகிடுது அப்படிங்கிறாங்க. எப்படி ஆத்துறதுக்கு இப்படி ஊற்றுறதுக்கு ஊற்றும் போதே அது ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த அளவிற்கான பனிங்கிறது அங்கே இருக்குங்கிறாங்க. -8 டிகிரி செல்சியஸில் அங்கே இருக்கிறதுனால மக்கள் வாழ தகுதியற்ற ஒரு இடமாக London மாறி போய் கொண்டு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு ஸ்டாமர் உள்ளிட்டவங்கள்லாம் ரொம்ப பெரிய அளவில் ஷாக்கிங்கில் இருக்காங்க. ஏன்னா இங்கிலாந்துடைய பிரைம் மினிஸ்டர் இதை பார்த்துக்கிட்டு உள்ளே இருக்கக்கூடிய மக்கள் வெளியில் வந்து யாருமே இப்போ வேலைக்கு போகிறது இல்லையா இங்கிலாந்தில், அவங்க எல்லாமே ஒர்க் ஃப்ரம் ஹோமில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் இருந்து இடத்துக்கு போகணும் அப்படின்னா இந்த ஐஸ்பர்க்கை தாண்டி தான் போக முடியும். நீங்கள் பஸ்ஸு வந்து ரோட்டில் மூவ் பண்ணணும் அப்படின்னா ஃபுல்லாக ஐஸாக இருந்தால் எப்படி வண்டி ஓட்டுவீங்க? முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் தான் இப்போ London இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இதன் காரணமாக வந்து பிறந்து ஒரு 7 மாதமான குழந்தை வந்து ஐஸால் அந்த குளிரை தாங்க முடியாமல் இறந்து போச்சுங்கிற செய்தி ரொம்ப ஹார்ட் பிரேக்கிங்கான ஒரு நியூஸ் தான். இது ரொம்ப பெரிய அளவில் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு வலியை தரக்கூடிய ஒரு அபாயகரமான ஒரு செய்தியாக தான் பார்க்க முடியுது. 2024 அப்படிங்கிறது அதிக வெப்பம் நிறைந்த ஒரு ஆண்டாக கருதப்படுது. 2025 எப்படி இருக்கும் அப்படின்னா இன்னும் அதிகமான அளவில் வெப்பம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போது பனிப்பாறைகள்லாம் உருகுவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம், அண்டார்டிகா உள்ளிட்ட இடங்கள்ல இருக்கக்கூடிய பனிப்பாறைகள்லாம் ரொம்ப பெரிய அளவில் உருக போகுது. இதன் காரணமாக உலகின் பல்வேறு நாடுகளுக்கு ஆபத்து இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த விஷயம் முன்கூட்டியே தெரிஞ்ச தீர்க்கதரிசியாக தான் சவுதி அரேபியாவினுடைய அன்றைய மன்னர் 1977 வாழ்ந்த மன்னரை குறிப்பிடுறாங்க. அவர் ஏற்கனவே பிளான் போட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா, சின்ன சின்ன படகுகள் மூலியமா ஒரு பெரிய போர்வை மாதிரி ஒன்று பொத்தி அந்த போர்வையை பயன்படுத்தி படகுகள் மூலியமா அண்டார்டிகாவில் இருக்கக்கூடிய அந்த பனிப்பாறைகளை டைரக்டாக அரேபிய தீபகற்பகத்துக்கு நகட்டி கொண்டு வந்துடலாம், இதற்காக ஒரு $100 மில்லியன் பட்ஜெட் போடுங்க, ஸோ இதை செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்போ? 1977. அவர் மிகப்பெரிய தீர்க்கதரிசியாகத்தான் இருக்க முடியும். எப்படி இருந்தாலும் உருக போகிற ஒரு பனிப்பாறையை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்திடலாம் அப்படின்னு அவர் தீர்மானிச்சிருக்கார். பட் அது அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில அதை செய்ய முடியலங்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய முகமது பின் சல்மான் அதை செய்வாரா அப்படிங்கிற பெருத்த கேள்விகள் இருக்கு. இதற்காக இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பெரிய அளவில் தேவைப்படும். ஏற்கனவே வந்து எகிப்து நாட்டுக்கு அவங்க புதிய நாடு கட்டமைக்கிறதுக்கு அமெரிக்கா, சவுதி அரேபியா உள்ளிட்ட நாடுகள் பணத்தை கொடுத்து இப்போ உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட நிலையில வந்து புதியதொரு அந்த தண்ணி பிரச்சனையை சமாளிக்கிறதுக்குன்னு சவுதி அரேபியாவுக்கு அண்டார்டிகாலேருந்து அவ்வளோ பெரிய பனிப்பாறையை உருகாமல் எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறதே பெரிய சப்ஜெக்ட் தான். ஸோ அதை செஞ்சு முடிச்சிருவாங்களா அப்படின்னா அது இனிமேல் வரக்கூடிய காலங்களில் சாத்தியம்தான். ஆனால் அதற்கான வாய்ப்பு, அதனால் ஏற்படக்கூடிய தட்பவெட்ப மாறுதல் அப்படிங்கிறது பூமியினுடைய பல்வேறு பகுதிகளை பாதிக்கும். இதனால் மற்ற நாடுகள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த வீடியோ. இது வந்து சரஸ்வதி நதி அப்படிங்கிறாங்க. அது எந்த நாட்டிலப்பா ஓடுது அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. இந்தியாவில் தான் இந்த சரஸ்வதி நதி அப்படிங்கிறது உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய, உத்தரகாண்ட்னு ஒரு மாநிலம் இருக்குல்ல, அங்கே கூட நிலச்சரிவுலாம் ஏற்பட்டது, பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய மாநிலம் தான். ஸோ உத்தரகாண்டை பொறுத்தளவில் நம்ம ஊரில் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா 32வது காலடி ஆதிசங்கராச்சாரியார் இருந்த இடம் அப்படிங்கிறாங்க. அவருடைய பீடங்கள்லாம் அங்கே இருக்குது அப்படிங்கிறாங்க. அவரால் ஏற்படுத்தப்பட்ட மடங்களும் அங்கே இருக்குங்கிறாங்க. அப்படிப்பட்ட இடத்துல வந்து சரஸ்வதி ஆறு ஓடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது பூமிக்கு அடியில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. வரலாற்றில் 19வது நூற்றாண்டில் வந்து இருந்த ஒரு நதி இப்போ காணாமல் போயிடுச்சு. அதை தேடக்கூடிய வேலையில் ஆராய்ச்சியாளர்கள் பெரிய அளவில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய நீரூற்றத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் rajastan மாதிரியான வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தில் ஒரு நீரூற்று அப்படி பொத்துக்கிட்டு வெளியில் வருது. அந்த காட்சிகளை நீங்கள் பாருங்கள். அதே நேரத்தில் இந்த காட்சிகள் வந்து இப்போ அதை என்ன சொல்கிறாங்கன்னா, சரஸ்வதி நதி ஓடிக்கிட்டு இருந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன நீரோட்டம் தான் இது, இது நீர் ஊற்றாக இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கணிப்பு சொல்கிறாங்க. இதை பற்றி ஆய்வுகள் பெரிய அளவில் போயிட்டு இருக்கு. பட் இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இது பற்றிய பேசுபொருளாக இருக்கக்கூடிய இந்த விஷயம் அப்படிங்கிறது காசி ராமேஸ்வரம் மாதிரி ஒரு புண்ணியத்தலம் மாதிரி சரஸ்வதி நதி அப்படிங்கிறது புண்ணியமான ஒரு நதியாக பார்க்கப்படுது. அப்படி ஒரு நதி இருந்தது அப்படின்னா வரலாறு மறுபடியும் அதை பற்றி பேசக்கூடிய நிகழ்வுகள் அரங்கேறும். அதற்கான ஆதாரங்களை திரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் கல்வெட்டுகளில் அப்படி ஒரு நதி இருந்ததாக ஒரு குறிப்புகளும் பல்வேறு இடங்களில் குறிக்கப்படுது. இதையும் மக்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளை மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.